வணக்கம். பிஎம்டில இருந்து தம்பி ஆறுமுகம் நமக்கு சில கேள்விகளை முன் வச்சிருந்தாப்புல. அதுல இந்திரன் சந்திரகுலமா சூரியகுலமா, அது போக வந்து உக்கர பெருவழுதி வந்து இந்திரன் மண்டையை உடைச்சு முடிய பிடிங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு காணொலி போட்டு இதுக்கு நாராயணனோட பதில் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி நம்ம போட்டிருந்தோம். அதுல நேரங்கள்ல கருதி அதுல சுருக்கமாக முடிச்சிருந்தோம். அதுல இந்த காணொலியில் நம்ம அதுல பதில் சொல்றோம். அதாவது உலக மனிதர்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடியது குமரி கண்டந்தே அப்படிங்கிறத தன்னுடைய ஆய்வு மூலமாக ஐயா பாவாணர் அவர்கள் நிறுவுறாரு. அது போக சங்க இலக்கியமும் அதுக்கு மிகப்பெரிய ஆதாரமா நமக்கு இருக்கு. ஏன்னா அந்த மூவேந்தருடைய குடி வந்து குமரி கண்டத்தில் தான் வந்து கிளைத்தது, அங்குதான் மலர்ந்தது. பல கடல்கோள்கள் மூணு நாளுக்கு மேல வந்து கடல்கோள்கள், அதாவது சுனாமி பேரலை வந்து அழிச்ச பிறகு பல்வேறு கண்டங்களுக்கு வந்து இடம்பெயர்ந்து நம்ம செல்றோம். இதுதான் வரலாற்று பின்னணியா இருக்கு. அப்ப அந்த காலத்துல எல்லாம் வந்து அந்த சந்திரகுலம் சூரியகுலம் அப்படின்லாம் இருந்துச்சான்னு கேட்டா இல்லவே இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து நிலம் தருவிர் திருப்பாண்டியன் வந்து முன்னீர் விளவு என்று சொல்லக்கூடிய இந்திரனுக்குத்தான் வந்து மிகப்பெரிய விழா எடுத்து அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தமிழரின் தேசிய திருவிழாவா அஹ் குமரி கண்டத்துல நடந்ததுக்கான ஆயிரம் சான்றுகள் நமக்கு இலக்கியத்துல இருக்குது. அது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வெளிவந்த சிலப்பதிகாரம் வரை வந்து இளங்கோவடிகள் காட்டக்கூடிய அன்னைக்கும் தமிழ் வேந்தர்கள் மூவேந்தர்களும் வந்து போட்டி போட்டுக்கொண்டு நூத்தி எட்டு மலர்கள் வந்து வச்சு ஆயிரக்கணக்கான யானைகள் கொண்டு வந்து இருபத்தெட்டு நாள் வந்து தமிழரின் தேசிய திருவிழாவா இந்திர விழா தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு சிலப்பதிகாரமே நமக்கு சாட்சியா இருக்கு. அப்ப இந்த இந்திரகுலம் சந்திரகுலம்ங்கிற சொல்லாடெல்லாம் எப்ப வந்துச்சுன்னா அது பிற்காலத்துல வந்து அவன் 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 இஷ்டத்துக்கு சூட்டிக்கிட்டான். அதுதான் நடந்துச்சு. எப்படி இன்னைக்கு நம்ம பாண்டியருங்கிற ஒரு மூல சொல்ல இருக்கக்கூடிய அந்த பாண்டியர் குடியை வந்து இன்னைக்கு அந்த பாண்டியங்கிற பேரை எல்லா பேரையும் எப்படி அனுபவிச்சுக்கிட்டானோ வச்சுக்கிட்டானோ அது மாதிரி வந்து அவன் அவன் இஷ்டத்துக்கு சந்திரகுலம் கேட்க நாதி இல்லைங்கிறக்காக சூரியகுலம் சந்திரகுலம் போட்டுக்கிட்டான். அது என்ன சொல்லப்படுது, முழுக்க முழுக்க வந்து பாண்டியர்கள் வந்து சந்திரகுலம், சோழர்கள் வந்து சூரியகுலம், ஆஹ் சேரர்கள் வந்து அக்னி குலம்னு பின்னாடி சொல்லிக்கிட்டாங்க. ஆனா அப்படி இல்லை. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த மூணு பிரதர்ஸ் இருக்கான், மூணு அண்ணன் தம்பி இருக்கான். ஒருத்தன் சந்திரகுலமா இருந்தா ஒருத்தன் ஒருத்தன் வந்து அக்னி குலம், ஒருத்தன் வந்து சூரிய குலமா இருப்பானா? எல்லாம் ஒரே தாய் வயிற்றுல வந்தவன் ஒரே குலமா தான் இருக்க முடியும். இது எப்படி வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? அது போக ஆஹ் வாயு புராணம்னு சொல்லி ஒண்ணு இருக்குது, வாயு புராணம்னு ஒன்று இருக்குது, மச்ச புராணம்னு ஒன்று இருக்குது. இந்த புராணங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேர சோழ பாண்டியர்களை சந்திரகுலம்னே பதிவு செய்யுது. இதுக்கெல்லாம் இவங்ககிட்ட என்ன விடை இருக்குன்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க. அப்படி வந்து எந்த இடத்துலயும் வந்து நம்மளை வந்து அதே மாதிரி விஷ்ணு புராணத்துல ஒரு மிகப்பெரிய வந்து கடல் நீரால் நீராலே வந்து உலகத்தை அழிச்சு வந்து திருமால் வந்து முதல் முதல்ல வந்து அந்த விஷ்ணு புராணத்தின்படி திருமால் வந்து பிரம்மாவை படைக்கிறான், பிரம்மா வந்து மரி மரீசியை படைக்கிறான், அந்த மரீசியத்திலிருந்து வந்து காசியப்பரை படைக்கிறான், காசியப்பட்டிருந்து கதிரவனை படைக்கிறான், கதிரவன்ட்ட இருந்து மனுவை படைக்கிறான். இப்படித்தான் வருது இந்த புராண சோழர் வரலாறு பூரா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல வந்து சகதேவ மல்லன் கூட இருக்கு. இப்படி ஆயிரக்கணக்கான இந்த மனுவிட்ட இருந்து ஒட்டுமொத்த உயிரும் தோன்றுச்சுங்கிறான். அப்ப திருமால்கிட்ட இருந்து உதயமான இவங்கெல்லாம் அப்ப பிராமணர்களா? ஆழமா யோசிக்கணும். அதே மாதிரி வந்து அஹ் தசரதனும் ராமனும் வந்து சூரிய குலத்தில் வந்து வர்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர்களையும் பிராமணர்களாக இவங்க ஏற்றுக்கொள்வார்களா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். அதாவது சொல்றதுக்கு முன்னாடி வந்து இவங்களை கேள்வி வைக்கிறதுக்கு முன்னாடி இவ என்ன குலம், அந்த குலமா இந்த குலமா அப்படிங்கிற ஒரு குலம் இல்ல. என்கிட்ட இருந்து பன்னெண்டாயிரம் கோத்திரத்தார் பிரிஞ்சு போனான். ஒரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, பன்னெண்டாயிரம் கோத்திரத்தார் இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போறான். ஒட்டுமொத்த உலக மக்களும் எனக்கு பின்னாடிதான் என் எனக்குள்ள இருந்து கிளச்சு போனவங்க. இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அதே மாதிரி பல்லு நூல்கள்ல பிற்காலத்தில் எழுதப்பட்ட பல்லு நூல்கள், சங்க இலக்கியம் பிற்கால இலக்கியங்களா இருக்கக்கூடிய அந்த பல்லு நூல்கள்ல எனக்கு வந்து ரெண்டு ஒண்டாட்டி இருக்குன்னு சொல்றேன். எனக்கு ரெண்டு ஒண்டாட்டி இருக்கிறதா அந்த பல்லு நூல்கள்ல சொல்லப்பட்ட இடத்துல ஒண்ணு திருமால் குலமா ஒரு பொண்டாட்டி திருமால் குலத்தை சேர்ந்தவ, ஒரு பொண்டாட்டி சிவன் குலத்தை சேர்ந்தவன் பதிவாயிருக்கு. இதுல நீங்க புரிஞ்சுக்கிறணும். இதுக்கு மேல வந்து நான் விளக்கமா இன்டெப்தா விளக்கம் கொடுத்தேன்னா அது நல்லா இருக்காது. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி பராந்தக வீரநாராயணனுக்கும் வானவன் மாதேவிக்கும் பிறந்த மகன் பாண்டியன் ராஜசிம்மன். அந்த பாண்ட பாண்டிய ராஜசிம்மனை இந்த சந்திர சூரிய குலத்தில் வந்து உதைத்தவன் இருக்கு செப்பேட்ல, சின்னமனூர் செப்பேட்ல அந்த பாண்டியன் ராப ராசசிம்மனை குறித்து இருக்கக்கூடிய ஆதாரம் சந்திர சூரிய குலத்தில் வந்து உதித்தவன் அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அப்புறம் தகப்பனும் தாயும் ரெண்டு பேரும் சூரிய குலம் சந்திர குலம் சேர்த்து சேர்த்து இருக்கவங்கனால கம்பைண்டா வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்களா? அப்படி இல்ல. இது பிற்காலத்துல அவன் வசதிக்கு வச்சுக்கிட்டது. ராஷ்டிர மன்னர்கள் கூட சில பேர் வந்து தன்னை இந்திரன் வச்சுக்கிட்டான். அதெல்லாம் சரியா இருக்குமா? அதெல்லாம் நியாயமா இருக்குமா? இதெல்லாம் வந்து வாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்படாத விஷயம். அதே மாதிரி திருவிளையாடல் புராணத்துல வந்து ஆஹ் குலசேகர பாண்டியன் அவனை வந்து முழுக்க முழுக்க வந்து ஆஹ் சந்திரகுலத்தில் வந்த பாண்டிய மன்னனே வந்து சொல்லப்படுது. அவன் வந்து இன்று மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை கட்டி எழுப்பிய பெருந்தகை எம் முப்பாட்டை அந்த குலசேகர பாண்டியன். அந்த குலசேகர பாண்டியன் இருந்து மகனா மலைய மலையத்துசுவ பாண்டியன், அவன்கிட்ட அவனோட மகளா வந்து மீனாட்சி, மீனாட்சி வந்து சோமசுந்தர கடவுள் பாண்டியன் வந்து க கட்டிக்கிறாரு. கட்டின பிறகு மகனா வந்து உக்கிரப்பழுதி, அதை முருகனா வந்து பார்க்கப்படுது. இப்ப நான் தெரியாம கேட்கிறேன், குலசேகர பாண்டியனே பாண்டியனா வர இந்த திருவிளையாடல் புராணத்துல வந்து சொல்லப்படுது. அப்ப வந்து தாத்தா வந்து பேரன் அடிச்சது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழுக்கா? ஏன் சிவனும் பார்வதியும் சண்டை போட்டுக்கிறவே இல்லையா? என் கேள்வி நியாயமா சரியான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சிவனும் பார்வதியும் சண்டை போட்டுக்கிறவே இல்லையா? என் மகாபாரத போர்ல தேவேந்திரன் அர்ச்சனன் சண்டை செய்து கொள்ளவில்லையா? நீதியை நிலைநாட்டுவதற்காக நடந்த இது ஒரு சாதாரண ஒரு சம்பவம். இதுல உக்கிர பிறவழுதி உடனே எடுத்து இந்திரன் மண்டையை உடைச்சுட்டான், இந்திரன் மயிரப்புறம் பிடிக்கிட்டான். தாத்தாவுக்கும் பேரனுக்கு நடந்த சண்டை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குலச்சண்டையாது, குடிச்சண்டையாது.
அவன் ஒரு குலத்தில் வந்தவன். அதைத்தான் திருவிளையாடல் புராணத்துல குலசேகர பாண்டியன பாண்டிய மன்னன் சொல்லப்படுது, அவன் சந்திரகுலத்தை சேர்ந்தவன் சொல்லப்படுது. இதுக்கு உன்ட்ட எதுவும் பதில் இருக்கா? உன்னிடம் ஏதாவது பதில் இருக்கா? நான் கேட்கக்கூடிய கேள்வி சரியா இருக்கா தப்பா இருக்கா? முழுக்க முழுக்க இந்த குலசேகர பாண்டியனை இந்திரன் பதிவு செய்தது திருவிளையாடல் புராணத்துல. இந்திரன் இருந்து அந்த இந்திரனா சொல்லக்கூடிய குலசேகர பாண்டியிட்ட இருந்து மலையத்துவச பாண்டியன், மீனாட்சி, சோமசுந்தர பாண்டியன், அதுக்கு அவனோட பேரனாத்தை வந்து உக்கர பெருவழுதி வர்றான், அவன் முருகனா கூட பார்க்கப்படுது. இப்படி எந்த போடுற குலசேகர பாண்டியனை இந்திரனா சொல்லப்பட்ட இந்திரன் வழிவந்த இத்தனை பேத்துக்குள்ள நடந்த சண்டையில இவன் எப்படி வந்து எவனோ ஒருத்தன் வந்து உக்கரபாண்டி பெருவழுதி தேவர்னு வந்து இந்திரனை கழிச்சிட்டாரு அப்படிங்கிறது நியாயமாவா இருக்கு? ஆஹ் திருவிளையாடல் புராணத்துல இந்திரனத்தை இந்திரனாவே சொல்லப்படுது குலசேகர பாண்டியனை. அப்புறம் அவன் பேரன் தாத்தனுக்கு பேரனுக்குள்ள நடந்த சண்டை வந்து இப்படி உடைச்சிட்டான், அது நாங்க அப்படிங்கிறது. தேவங்கிறது திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமா சொல்றோம். தேவருங்கிறது இறைவனுக்கு நிகரான ஒரு பொருள் படக்கூடிய ஒரு சொல், அது எமக்கான சொல். இருக்கிறவங்க எல்லாம் அன்னைக்கு வச்சுக்கிட்டாங்க, அது வேற, அது வேற, அந்த விவாதம் டாபிக்கே வேற. அதுல எந்த இடத்துல அது இருக்கா? அவர்களுக்கு மேன்மை பொருந்தியவர்கள், உயர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த தேவருங்கிற சொல் பயன்படுத்தப்படும். அது ஒரு பட்டம், எல்லாருக்கும் பயன்படுத்திக்கிறான். திரும்ப திரும்ப சொல்றேன், அது ஒரு பட்டம், அதை புரிஞ்சுக்கிறணும். எல்லாமே வந்து நீங்க சொல்லக்கூடிய அத்தனையுமே போய் பித்தலாட்டம்ங்கிறதுக்கான ஆயிரம் சான்றுகள் எங்கிட்ட இருக்கு ராஜா, ஆயிரம் சான்றுகள் எங்கிட்ட இருக்கு. குமரி கண்டத்துல முற்காலத்தில் நடந்த நிகழ்வு என்பது வேற, பிற்காலத்தில் நீங்க சொல்லக்கூடிய இந்த புராண காலங்கள்ல இருக்கக்கூடிய அழிச்சாட்டிய கருத்துக்கள் எல்லாம் எடுத்து விட்டுக்கிச்சு சான்றா வச்சுக்கிட்டு பேசுறதுங்கிறது நல்லதில்லை. முழுக்க முழுக்க சந்திரகுலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அன்று இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க பெரும்பாலான கோயில்ல அந்த எட்டாம் நாள் பிறை போல ஒவ்வொரு கல் சிலைகள்லையும் அந்த சிலைகளுக்கு மேல வந்து இடது பக்கம் வந்து அந்த எட்டாம் நாள் பிறை போல அந்த சந்திரத்தோட சிம்பலை வந்து எல்லாம் என்னுடைய கோயில்கள்ல எல்லா கோயில்கள்லயும் வந்து பொறிச்சிருக்கானே. எப்படி பொறிச்சிருக்கிறான்? பாண்டிய மன்னர்கள் வந்து சந்திர வழியில் வந்தவர்கள், சேர சோழ பாண்டியர்கள் சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறக்கான ஆயிரம் சான்றுகள் இருக்கு ராஜா. பின்னாடி வந்தவர்கள் சந்திரகுலம் இந்திரகுலம்னு வச்சுக்கிட்டான். இப்ப ராஷ்டிர ராஷ்டிர மன்னர்கள் கூட தனக்கு பின்னாடி வந்து இந்திரன் போட்டுக்கிட்டான். அப்ப அவன்லாம் தமிழ் வேந்தர்களா? அவன்லாம் தமிழ் வேந்தனா? இது நியாயமா இருக்கா? சொல்றது நியாயமா இருக்கா? அதனால வெற்றி பிதற்றலை விட்டுட்டு நடக்கக்கூடிய வேலைகளை வந்து அவரவர்கள் வரலாற்று தளத்திலிருந்து அவர்கள் வரலாறை தேடுவது மட்டுமே நலம். எங்களுடைய வரலாறை எந்த கொம்பனாலும் சிறு கணுக்கால் மயிரளவு கூட அசைத்து பார்க்க முடியாது. அதே நான் திரும்ப சொல்றேனே, பள்ளுப்பாட்டுல எனக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு பொண்டாட்டியில ஒண்ணு திருமால் குலம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பொண்டாட்டி திருமால் குலம், ஒரு பொண்டாட்டி சிவன் குலம் வந்திருக்கு. முடிஞ்சு வச்சா டாபிக் முடிஞ்சு வச்சா டாபிக் முடிஞ்சு வச்சா நீ சொல்ற இந்திர குலம் சந்திர குலம் ரெண்டு பொண்டாட்டியை நான் வச்சு அடக்கி ஆண்டு வந்திருக்கேன்ல பல்லுப்பாடல்ல. நீங்க எங்களை இழிச்சு பழிச்சு எழுதப்பட்ட நூல்லையே வந்து அந்த ரெண்டையுமே நான் வச்சு அடக்காண்டு இருக்கேன்னா அப்ப நான் யாரு? நான் யாரு? முற்காலத்துல இப்படி ஒரு சந்திரகுலம் இந்திரகுலம்ங்கிற நான் சொல்லாடல் எங்கேயாவது உன்கிட்ட சான்று இருக்கா? இருந்ததுக்கான சான்று இருக்கா?
ஆயிரம் வந்து வந்து கடல்கோள் நடந்துச்சு. கடல்கோள் நடந்த பிறகு திருமால் மூலமா படைக்கப்பட்ட இத்தனை படைப்புகளுக்கு பின்னாடி எந்த இடத்துலையுமே அப்படி சொல்லவே இல்லை ராஜா, அப்படி சொல்லவே இல்லை, எந்த சான்றுகளும் இல்லை. அதனால் அவரவர்கள் வழித்தடத்தில் இருந்து வாழ்வியலை தேடுவது நலம். எந்த கேள்விகளை நீங்கள் முன்வைத்தாலும் அதற்கு தக்க சான்றுகளோடு பதிலடி தொடர்ந்து நெத்தடி பதிலாக தரப்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.